வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ருத்ரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன்படி இன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மாவட்ட செயலகங்கள், தேர்தல் செயலகங்கள், சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் தபால் மூல வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். அத்துடன் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,321 அரசு ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தபால் மூல வாக்குப்பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே தபால் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11 மற்றும் 12ஆம் திகதிகள் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி எவரேனும் வாக்களிக்க சென்றால் தபால் மூல வாக்களிப்பை கண்காணிக்கும் தேர்தல் தெரிவுச்சாட்சி அதிகாரியினால் நியமிக்கப்பட்ட அதிகாரி ஒருவர் குறித்த வாக்காளரின் ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்கான செயற்பாடு முன்னெடுக்கப்படும். அவ்வாறில்லாத சந்தர்ப்பத்தில் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டாம் என சகல தேர்தல் தெரிவுத்தாட்சி அதிகாரிகளை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக குளக்கரை ஒன்றில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கசிப்பு உற்பத்தி பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் 2613 லிட்டர் கோடா மற்றும் 24 லிட்டர் கசிப்பு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரசார கூட்டம் மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று மாலை மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. மாவட்டத்தின் பல பாகங்களிலிருந்தும் சுமார் 7000த்திற்கும் அதிகமான மக்கள் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன், ரவூப் ஹக்கீம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹிருணிகா பிரேமச்சந்திர, அர்ஜுன ரணதுங்க, ஹேனைஸ் பாரூக், ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட அமைப்பாளர்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் என பலரும் பங்கேற்றனர்.
இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரம்தான் தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒருமித்து வாக்களிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிட்டும். படிப்படியாக நாட்டு நிலவரங்களை கருத்திலே கொண்டு எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு இந்த நாட்டின் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கின்ற இந்த முக்கியமான கட்டத்தை நாங்கள் வீணாக விரயம் செய்து விடாமல் ஒருமித்து ஒரு தெரிவை செய்வதன் மூலம் மாத்திரம்தான் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியலை நாங்கள் சரி செய்து கொள்ள முடியும். இன்று தனி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதன் மூலம் அவருக்கு கிடைக்கிற வாக்குகளின் விகிதாசாரம் வெகுவாக குறைந்து விட்டால் தமிழர் சமூகம் அப்படியே தங்களுடைய இலக்குகளை இனியும் அடைய முடியாமல் ஒழுங்கான மக்களான இல்லை என்கிற நிலைமைக்கு வந்துவிடுகிற ஒரு ஆபத்தும் எங்களுக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்ற போது அந்த தீர்மானத்தில் நாங்கள் ஒருமித்து நிற்பதன் மூலம் மாத்திரம்தான் எங்களுடைய குறைந்தபட்ச அபிலாஷைகளை பற்றிய திட்ட வரைவுகளையாவது நாங்கள் செய்து அதற்கான முயற்சிகளை செய்ய முடியும். இந்த நாட்டிலே சிறுபான்மை சமூகங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டின் எதிர்கால பொருளாதார சுபிட்சத்துக்கும் இருக்கின்ற ஒரே தெரிவாக சஜித் பிரேமதாசவை வெல்ல வைப்பதை மாத்திரம்தான் தமிழ் பேசும் மக்கள் செய்ய முடியும்.
21ஆம் தேதி சஜித் பிரேமதாசா வெல்லுகின்ற பொழுது அந்த அரசாங்கத்திலே யார் யார் இந்த குறுகிய காலத்துக்குள்ளே பார் பெர்மிட் எடுத்தார்களோ அவர்களுடைய பெயர்கள் வெளியிடப்பட்டு அத்தனை பார் பெர்மிட்களும் கேன்சல் பண்ணப்படும் என்பதை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். எல்லாவற்றையும் மீள ஆரம்பிப்பதற்கான நல்லதொரு நாளாக வருகின்ற 21ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த கூட்டத்திற்கு முன்னர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மன்னார் ஆயர் இல்லத்திற்கு விஜயம் செய்தார். மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடியதுடன் ஆசியும் பெற்றுக் கொண்டார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர்களால் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. நோயாளர்களுக்கு ஏற்பட்ட மருந்து பற்றாக்குறைக்கு எதிராக குரல் எழுப்பிய தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை உடனடியாக நிறுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர்களால் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நண்பகல் 12 மணிக்கு போராட்டம் இடம்பெற்றது. சுகாதாரத்துறையில் ஏற்பட்ட பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வரும் போது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்காது பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வந்த நபர்களிடம் விசாரணை நடத்த அரசாங்கம் முற்படுவதாக தெரிவித்து போராட்டம் இடம்பெற்றதுடன் அதனை கைவிடுமாறும் வைத்தியர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்துள்ளது. தனிப்பட்ட மற்றும் அரசியல்வாதிகளும் இந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். எமது தொழிற்சங்க தலைவர்கள் 2022-23 பொருளாதார நெருக்கடியின் போது ஏற்பட்டிருந்த மருந்து பற்றாக்குறை மற்றும் மருந்து கொள்வனவு சம்பந்தமான ஊழல் தன்மையை வெளிப்படுத்தியதற்காக அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மருந்து கொள்வனவிலும் ஊழல் சம்பந்தமாகவும் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி அதன் பின்னர் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜிஎம்ஆனது 10 அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கி அரசாங்கத்திடம் கையளித்திருந்தது. அதனை இப்பொழுது சுகாதார அமைச்சானது நடைமுறைப்படுத்தி வருகிறது. இருக்கின்ற போதிலும் ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எமது சங்க தலைவர்களுக்கு எதிராக இந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தியமைக்காக இன்றும் தொடர்ந்து வண்ணம் உள்ளது.
நாடளாவிய ரீதியில் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணி நேற்று ஆரம்பமானது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணி நாடளாவிய ரீதியில் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணியாக நேற்று ஆரம்பமான நிலையில் மட்டக்களப்பிலும் நேற்று ஆரம்பமானது. நேற்று முன்தினம் வாக்குச்சீட்டுகள் தேர்தல்கள் செயலகத்தால் மட்டக்களப்பு மாவட்ட பிரதம அஞ்சல் அலுவலகத்திடம் கையளிக்கப்பட்டன. மாவட்டத்தில் உள்ள தேர்தல் தொகுதிகளில் காணப்படும் தபாலகங்களுக்கு வாக்குச்சீட்டுகள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்ட நிலையில் நேற்று வாக்காளர் அட்டைகளை வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்கான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள வாக்காளர்களின் வீடுகளுக்கு வாக்குச்சீட்டுகளை தபால் திணைக்கள ஊழியர்கள் எடுத்துச் சென்று விநியோகித்ததை அவதானிக்க முடிந்தது. விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. தமக்கு சார்பான நபரை இலங்கையின் ஜனாதிபதியாக இந்தியா முயற்சிக்கின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. தமக்கு சார்பான நபர் ஒருவரை இலங்கையின் ஜனாதிபதியாக இந்தியா முயற்சிகளை எடுத்து வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தானா சுரேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
உண்மையிலே இந்த தேர்தல் விடயத்தை பொறுத்த மட்டிலே இன்றைக்கு தென்பகுதியிலே பிரதானமாக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே, அதே போன்று சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் மும்முர மிக அவர்களுக்கிடையே அந்த போட்டி வந்து மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே இந்த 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 தேர்தலை இந்தியா போன்ற நாடுகள் தங்களுக்கு சாதகமாக, இங்கே வருகின்ற தலைவர் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்க வேணும் என்றதுக்காக தாங்கள் சில விடயங்களை கையாளுகின்றார்கள். ஆரம்பத்திலிருந்தே இங்கே வருகை தந்து இந்த தனித்தனி கட்சியின் தலைவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் கூட அஜித் டோவால் அவர்கள் வந்து இங்கே நிற்கின்றார். அதாவது இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு பொறுப்பாக இருக்கின்றவர் இங்கே வந்து நிற்கின்றார். உண்மையிலே இந்த இங்கே நடைபெற்று வருகின்ற அந்த அரசியல் தலைவர் வந்து இந்தியாவுக்கு விருப்பம் இல்லாத ஒரு தலைவர் இங்கே வர முடியாது. இன்றைக்கு மக்களுடைய நிலைப்பாடு வந்து தாங்கள் விரும்புகிற ஒரு தலைவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கருத்து கணிப்பின் பிரகாரம் வந்து இந்தியா போன்ற நாடுகள் தங்களுக்கு சாதகமானவர்களை கொண்டு வரதுக்காக தங்களுக்கு ஏற்ற விதமான நகர்வுகளை செய்கின்றார்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஏற்பாடு செய்த கூட்டம் கோவாஹெட்ட காமினி மண்டபத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஏற்பாடு செய்த பிரசார கூட்டம் அங்குராங்கித்த கோவாகொட்ட காமினி மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ரமேஸ்வரன், மத்திய மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்களான பி சக்திவேல், எஸ் பிலிப்குமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி ராஜதுரை ஆகியோர் பங்கேற்றனர். நுவரெலியா மாவட்டத்திற்கான முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்த அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சர்வமத வழிபாடுகளையும் மேற்கொண்டார்.
நம்ம வந்து சலுகை அரசியலுக்கு அடிமையானோம். அதே மாதிரி நம்ம வந்து நிரந்தர தீர்வுகளுக்கு பதிலாக தற்காலிக தீர்வை நோக்கி தான் பயணிச்சோம். நம்மளே நம்ம சமூகத்துக்கு ஒரு விலையும் போட்டோம், 1000 ரூபாய். இதுவரைக்கும் மக்கள் வந்து உணர்வாளனால மட்டும்தான் வாக்களிச்சிருக்காங்களே தவிர ஒரு ஜனாதிபதி வேட்பாளரோட கொள்கை என்ன, அவர் என்ன செய்ய போறார், இதற்கு என்ன செஞ்சிருக்காரு, அதை நம்ம சிந்திச்சு வாக்களிக்கிறது இல்லை. நம்மளுக்கு வீடு திட்டம் மட்டும் இல்லை, காணி உறுதி பத்திரத்திலிருந்து கல்வி சம்பந்தமான விடயங்கள் அனைத்தையுமே ஜனாதிபதி பெற்றுக் கொடுப்பாருன்னு இங்க நான் என் வாக்குறுதியை கொடுக்கிறேன்.
இந்த தேர்தல் வந்து சமூகத்துக்கு ஒரு முக்கியமான தேர்தல். சிந்திச்சு இந்த தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிங்க.
தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.